டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. அப்ப மாடு கயிறு வாங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. அப்ப Okay, your time start now. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாந்த் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் விரைவார்கள் நோக்கி வந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி வாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட தமிழ்நாடு வடமாடு வளச்சங்கத்தில் மாவட்ட செயலாளர் கொடிக்குலாம் அண்ணன் MRP Prabha அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
பலவிழி
அப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சொல்லிட்டு தான் இறங்கணும். காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் இறங்கி அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க இங்க சொல்லிட்டு தான் இறங்கணும். தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைக்கு உட்பட்டு சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சொல்லிட்டு இறங்கணும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சினேகா ஆட்டோ உரிமையாளர் அண்ணன் சாந்தகுமார் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இப்ப சப்ஜெக்ட் இறங்குறோம் சொல்லிட்டு இறங்கிருக்க, யாரும் ஊடல வந்து இறங்கி போறாதீங்க, சொல்லிட்டு இறங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஆம்புலன்ஸா 108 போறதுக்கு வழியை விட்டுருங்க. காயம் போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண 108 போறதுக்கு வழியை விட்டுருங்க. இன்னும் சப்ஸ்டியூட் வீரர் இறங்கல, இறங்குற மாதிரியா இருந்தா சொல்லிட்டு தான் இறங்கணும். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற. டி ஷர்ட் மாத்திட்டு இறங்குங்க, சட்டையோட இறங்கக்கூடாது. டி ஷர்ட் மாத்திட்டு தான் இறங்கணும். டி ஷர்ட் மாத்திட்டு இறங்க, வெளியே வந்துருங்க. டி ஷர்ட் மாத்திட்டு உள்ளவங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வானத்து வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து பரமேஷ் கூப்பிடுறாங்க ஸ்டேஜுக்கு.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து அண்ணே 108 போறது வர அண்ணே மாட்டின் உரிமையாளர் ஊர்க்குளத்தான்பட்டி மாட்டின் உரிமையாளர் டாடா சிமெண்ட் எடுத்துருங்கண்ணே.
அண்ணா டாடா ஏசிக்காரனே
108 போறதுக்கு வெளியே விடுங்க. அப்ப வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலை ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா. அண்ணே 108 போறதுக்கு வழிய விடுங்க. காயம்பட்ட வீரரை 108 கொண்டு போறதுக்கு அந்த வாடி வாசலுக்கு டாட்டாசி எடுத்து விடுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? 6 அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்ப. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு அண்ணே ஆம்புலன்ஸ் போறதுக்கு இருக்க இருசக்கர விழா கமிட்டியிலிருந்து போயிட்டு அந்த டூ வீலர் நிற்கிது பாதையில், அதை போல எடுத்து விழா கமிட்டி தான் போய் சரி பண்ணணும். எங்கனால சொல்லத்த முடியும், நாங்க போய் இறங்கி தூக்கி வைக்க முடியாது. விழா கமிட்டி தான் போகணும், போய் தூக்கி வைக்கணும். அந்த டூ வீலர்ல ஆம்புலன்ஸ் போகாம நிற்கிது. காயம்பட்ட ஒரு வீரர் ஆம்புலன்ஸ் போகாம நிற்கிது. போகணும் விழா கமிட்டி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த வர்ணனையாளர் காளிதாஸ் எங்கிருந்தாலும் விழாமடிக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாந்த் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாகனேரி கால்முட்டு கண்ணங்குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு
புளியங்குடிப்பட்டி பொன்னலியம்மன் விரைந்தார்கள் நோக்கி வந்த பிரபா மோட்டார்ஸ் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னலியம்மன். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் ஸ்னேகா ஆட்டோவினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அன்பு சகோதரர் சாந்தகுமார் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து பாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால தமிழன் மார்வட்டி செல்லும் மாட்டா.
தமிழன் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, இந்த பச்சை கலர் கேபிள் கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே. பச்சை கலர் கேபிள் மைக்குக்கு சவுண்ட் வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது நஞ்சு விரட்டு,
காதலிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட நஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
வண்டல் களத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
வண்டல் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டில் சத்திரியன் பட்டம் பெற்ற ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான்கள் தவக்காலை அத்தர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்க சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சீட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டம் கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை வர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர அந்த வரலாறு வலிக்கப் போவது இரு கொம்புகளா,
நாளைய வரலாறு. 18 கைகளா,
மண்கிளரும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை வைத்து 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
6 அறிவு படைத்த 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக 2001, சினேகா ஆட்டோ உரிமையாளர் சாந்தகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமநீர நாயகனா? லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீக்கிரிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாத் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னாருடைய ஐயனார் கோவில் பொன்னாருடைய
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் கூட தங்களை
3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை.
அந்த காலையில் தம்பி உட்காரக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே
மாட்டு முன்னாடி இங்க வாங்க, மாட்டு முன்னாடி கண்ணுக்கிட்ட மண்ணள்ளி போடக்கூடாது. அடுத்து இந்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெற்றி வச்சிடும். கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நம்பர் 12 மண்ணள்ளி பேசக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ் கடைசி 2 நிமிடம்.
2 நிமிட ஆட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா,
கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா,
கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேர
1 மினிட் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிறப்பாக விளையாடிய.
இறுதி வரை வெற்றிக்காக போராடிய.